நரி மற்றும் திராட்சை பழம். ஒரு நாள் ஒரு நரி ஒரு திராட்சை தோட்டத்தை கடந்து சென்றது. அங்கே உயரமான கொடியில் தொங்கிக் கொண்டிருந்த சுவையான திராட்சைக் குலைகளை பார்த்தது. நரி, ஆஹா! இந்த திராட்சை பழங்கள் எவ்வளவு ருசியாக இருக்கும்! இவற்றைத் தின்றால் என் பசி தீர்ந்துவிடும். நரி உடனே திராட்சை பழங்களைப் பிடிக்க முயற்சித்தது. ஆனால் அவை மிகவும் உயரத்தில் இருந்தன. நரி தாவியும் குதித்தும் பார்த்தது. ஆனால் பழங்களை எட்ட முடியவில்லை. சிறிது நேரம் முயன்ற பிறகு நரி களைப்படைந்தது. திராட்சை பழங்களைப் பெற முடியாது என்பதை உணர்ந்தது. நரி சோர்வாக, இந்த திராட்சை பழங்கள் புளிக்கும். நான் இவற்றை விரும்பவே இல்லை. இவ்வாறு சொல்லி அது அங்கிருந்து சென்றுவிட்டது. நீதி: எளிதில் கிடைக்காதவற்றைப் பற்றி குறை கூறுவது மனித இயல்பு.